வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் nemili அடுத்த பல்லாவரம் என்கின்ற சம்பத்துராயன்பேட்டை அழகிய கிராமத்தில் ஆற்றில் அடித்து வரப்பட்ட ஒரு அழகிய விநாயகர் கோவில். அந்த கோவிலானது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதாக இன்றும் நம்பப்படுகிறது. அந்த கோவில் வரலாறு முழுவதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அந்த கோவில் என்னென்ன அதிசயம் இருக்கு, அந்த கோவில் எப்படி ஆற்றுல அடித்து வரப்பட்டது, அந்த கோவில் அடித்து வரப்பட்டதா அல்லது இங்கிருந்து வேற எதாவது கட்டப்பட்டதான்றதை அந்த இந்த முழு காணொலியை பாருங்க. உங்களுக்கு அந்த டீட்டெயில் தெரியும் உங்களுக்கு.
இந்த கோவிலானது கொசத்தலை ஆத்து ஓரமாக அமைந்துள்ளதால் இந்த கோவிலுக்கு ஆத்துப்பிள்ளையார் கோவில் என்று இந்த ஊர் பொதுமக்களால் இன்று வரை அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் பொதுமக்கள் தங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷத்திற்கு முதல் அழைப்பதை இந்த ஆத்துப்பிள்ளையார் கோவில் விநாயகருக்கு வணங்கிவிட்டு தான் அடுத்த காரியம் தொடங்குவார் என்று இந்த ஊர் பொதுமக்கள் கூறுகின்றனர். நீங்க பாக்குற இந்த ஆத்து வெள்ளம் இந்த கோவிலை முழுகிற அளவு போய்க்குது. ஆனாலும் இந்த கோவிலுக்கு துளி சேதாரமும் சிறு சிறு பாதிப்பு எதுவும் ஏற்பட்டது கிடையாது. இதுவே இந்த கோவிலின் அதிசயமாக இந்த ஊர் மக்களால் பார்க்கப்படுகிறது.
இல்லை, இந்த மூஞ்சி கிடக்கு. இது
<laughs>
இந்த கோவில் அருகில் ஓடும் கொசஸ்தலை ஆற்றில் அடித்து வரப்பட்டதாக ஒரு சில மக்கள் கூறுகின்றனர்.
இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்கே தான் சம்பத்துராயன்பேட்டை பல்லாவரம் என்கின்ற கிராம மக்கள் பொதுமக்கள் வாழ்ந்து வந்ததாகவும், ஆற்றில் வெள்ளம் வந்த காரணத்தால் மக்கள் மேல் நோக்கி குடியேறி சென்றதாகவும் கோவில் இங்கேயே இருக்கிறது. இது என்ன வரலாறு என்று ஒரு தரப்பு மக்கள் கூறுகிறார்கள். இது எது உண்மை எது பொய் நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்ச வரலாறு உங்களுக்கு நான் சொல்றேன்.